இங்க பாரு, நில்லு ஷாம்லா, நான் சொல்றதை கேளு.
கூட்டமா இருக்குது. ஐயோ எப்பா, இது என்ன?
இங்க பாரு ஷாம்லா, இங்க பாரு, நான் சொல்றேன், இங்க பாரு.
போயா சும்மா பெரிய பையன், உன் வயசுக்கு தகுந்த மாதிரி என்னமோ லவ்ன்றது புடி.
நீ இல்லாம என்னால வாழ முடியாது. என்னோட காதல புரிஞ்சுக்கோ. ஐயோ கடவுளே, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
இதே மாதிரி பேசு, செத்து போ.
நான் ஏன் சாகணும்? நான் உங்களை ஷாம்லா நீ இல்ல, நான் சொல்றதை கேளு.
என்ன சொல்லு சொல்லுன்னு பேசு.
இங்க பாரு, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு. ப்ளீஸ், உன் கால்ல எழுது, நான் சொல்றது கேளு.
ஏய், போலீஸ்காரரை ஈத்துன்னு வரேன் இரு.
ஐயோ ப்ளீஸ், உன் கால்ல எழுது விடுற ஷாம்லா, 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 ஷாம்லா.
போலீஸ்காரரை கூட்டின்னு வரேன் இரு. ஒண்ணு.
ஹாய், நீங்க ஷாம்லா தானே?
ஆமா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அப்போ ரொம்ப நாள் ஆசை உங்களை வந்து நேரடியாக பார்க்கணும்னு சொல்லிட்டு. எங்க போயிட்டு வரீங்க வெயில்ல?
நான் சும்மா அது ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படிங்களா? உங்களை வந்து நான் வந்து நிறைய ப்ரோக்ராம், உங்க ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன்.
ஆமா
செம்மையா இருக்குது. சமீபத்தில் அவார்டு கூட வாங்குனீங்களாட்டுக்கு?
ஆமா, வாங்கி கலை வளர்மணி விருது வாங்க.
என்ன அவார்டு அது? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அப்படியா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேற என்னென்ன பண்றீங்க?
டான்சர் தான் நான்.
அப்படிங்களா? ஆனா அம்மன் கெட்டப்பு கூட நிறைய போடுவீங்களா?
ஆ, போடுவேன்.
ஆ, உங்க ப்ரோக்ராம்னா நான் அப்படியே அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்.
அம்மன் தான் மெயின் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
நான் நீங்க ஆடுறதுக்கு முன்னாடி தில்லானா மோகனா மாதிரி நீங்க அந்த ஆடவும் நான் கீழே உட்காந்து பார்க்கவும் தான் இருந்துகிட்டு இருக்கிறேன்.
ம், ஓ பரவாயில்ல.
அவ்வளோ நிறைய பார்த்துருக்கேன் நான். நீங்க என்னை பார்க்கல.
அப்படிங்களா?
அடுத்த ப்ரோக்ராம்ல நீங்க ஸ்டேஜில் ஆடும்போது என்னை கண்டிப்பா நீங்க பார்க்கணும்.
கண்டிப்பாக பார்க்குறேன்.
பார்க்காம இருக்கக்கூடாது. இங்க கொடுங்க, நான் மடக்கி தரேன். நீங்க ஏன் சிரமப்பட்டுக்கிட்டு? டாடா, சாப்பிட்டீங்களா?
என்னடி இது வழியாக போகிற வந்து மாட்டிக்கிச்சு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
வழியே போறவங்க வந்து மாட்டிக்கிடுச்சா?
ஐயோ அப்படி இல்லைங்க, நான் சும்மா அப்படி பேசுவேன்.
ஆ,
எனக்கு அது ஒரு இது கேரக்டர் இருக்குது.
ஏங்க உங்களோட ஃபேனுங்க நான். உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசணும்னு தான் உங்களுக்கு எதிர்பார்த்தா. ஏன்னா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்க திடீர்னு வந்து நின்றாலும் எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரிங்க சரிங்க, சரி சரி சரி.
இல்லை நான் கொடை பிடிக்கட்டுமா உங்களுக்கு?
வேணாம் வேணாம் வேணாம், நான் எடுத்துக்கிறேன்.
ஆ, ஐயோ ஐயோ, என்ன உங்களுக்கு வேர்க்குது?
கொடையை கொடுங்க.
இந்தாங்க குடைச்சிங்க.
வேண்டாம் வேண்டாம்,
கர்ச்சிப்பு வச்சிருக்கீங்களா?
நான் வச்சிருக்கேன் தொடச்சிக்கிறேன், விடுங்க.
ம், வாங்க அப்படியே நிழல்ல போய் இங்கே நின்று பேசலாமா?
வேண்டாம். என்ன விஷயம் சொல்லுங்க
முக்கியமாக நிறைய பேசணும். உங்களை வந்து எப்படி பாராட்டுறதுக்கு எனக்கு வந்து எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல.
சொல்லுங்க.
திடீர்னு பார்த்தாலும் எனக்கு என்ன பேசணும்னு எனக்கு தோணலை. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு, டென்ஷனாகவும் இருக்கு. அப்படியே பாருங்க வேர்க்குது, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலையே.
ஏன் என்னாச்சு? ஏதாவது சுகர் லோ சுகர் இருக்கா?
லோ சுகர்லாம் இல்லை, ஐயோ நான் நல்லா ஹெல்த்தாக தான் இருக்கேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, அந்த வயசுல வர வேண்டியது தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
உங்களை பார்த்த சந்தோஷத்துல வந்து நான் ஹாப்பி ஆகிட்டேன். அது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேசணும்னு எழுதி கூட வச்சிருந்தேன் டைரியில்.
தண்ணி ஏதாவது குடி.
ஆனால் என்ன பேசுறதுன்னு எனக்கு இப்போ தெரியல.
ஏன் எழுதி வைக்கிறீங்க?
இது ஒன்றும் இல்லை, வந்து நான் வந்து உங்களை மாதிரி ஒரு புகழ் பெற்றவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ரொம்ப நாள் ஆசை.
வாழ்க்கையா?
எஸ், அதாவது உங்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
லவ்வா?
என்னங்க சிரிக்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குதா?
என்னங்க இப்படியா கொண்டு அழகா வச்சுக்கிட்டு லவ் பண்ணாம எவனாவது இருப்பானா?
நான் ஓகேங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ, என்னங்க நான் நல்லா தானே இருக்கிறேன்.
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு என்ன இப்போ ஒரு 35 தான் இருக்கும்,
35 வயசு உங்களுக்கு. நீங்க வந்து எங்களை லவ் பண்ண வந்துட்டீங்க.
அவ்வளோதான் இருக்கும். ஏன் 35 வயசு 40 வயசுல லவ் பண்ணி இப்போ ஷியாம்லா ஷியாம்லா இங்க நில்லுங்களா, இங்க கேளுங்க.
போங்க, சும்மா வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா போற வழியில மாலையில பூனை. சொல்லுங்க. ஆ,
40 வயசுல எங்க ஊர்ல இப்ப லவ் பண்ணி அழகான ஃபிகரை கட்டிக்கிட்டான். அதை விட நீ அழகுதான்.
நான் வந்து உன்னை 2 வருஷமா பார்க்கணும் பார்க்கணும், உங்க ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து சொல்லணும்னு இருந்தேன் என்னோட மனசுல உள்ள லவ். ஆனா அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் உங்களை நினைக்கவே இல்லை, நீங்களே வந்து நிக்கிறீங்க. நினைச்சப்ப நீங்க வரல, நினைக்காதப்ப என் முன்னாடி வந்து நிக்கிறேன். அந்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
ஐயோ என்னடி அம்மா இது வேற கொடுமையா இருக்குது.
ஐயோ இங்க பாரு ஷாம்லா.
நான் போயிட்டு வரேங்க, கொஞ்சம் டைம் ஆகுது எனக்கு.
ஐயோ ஷாம்லா இங்க பாரு, நான் சொல்றது வந்து கேளுங்க.
ஆ
ஃபோனை கட் பண்ணுங்க, அப்புறம் பேசிக்கலாம். ஃபோன் வருது, ஃபோனை கட் பண்ணுங்க. நான் வந்து உங்களை லவ் பண்ணுங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணணும்.
ஒரு மனசாட்சி இருக்குங்க உங்களுக்கு?
உங்களை மாதிரி ஒரு திருநங்கைக்கு வாழ்க்கை கொடுக்கணும் தான் என்னோட ஆசை, என்னோட லட்சியம், கனவு எல்லாமே.
அதுதாங்க, ஒரு மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? என்ன போய் லவ் பண்றேன்னு சொல்றீங்களே,
ஏங்க மனசு இருந்த தொட்டு தாங்க உங்களை லவ் பண்ண. உங்களை விட அழகு யாருங்க இருக்கா சொல்லுங்க?
கண்ணு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
கண்ணு நல்லா தெரியுது, இங்க பாருங்க, கண்ணு நல்லா தெரியுது.
ஐயோ
இப்படியே கொண்ட அழகை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்களை மேரேஜ் பண்ணி நல்ல ஒரு பங்களா 40-50 லட்சத்துக்கு சூப்பராக ஒரு வீடு கட்டி காரு வாங்கிட்டு செட்டில் ஆகி நல்ல புள்ள பெற்றுக்கிட்டு 2-3 புள்ள பெற்றுக்கணும்.
ம் எப்படி என்ன வச்சு சம்பாதிக்கலாம்னு பாக்குறீங்களா, இல்ல நீங்க சம்பாதிக்கலாம்னு பாக்குறீங்களா?
அச்சோ உங்களை வச்சு நாங்கள் சம்பாதிக்கலைங்க, உங்களை மாதிரி ஆளுகளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நான் முன்னு வந்திருக்கேன்.
ஆ
நீங்க உங்களை வச்சு நான் என்ன
ஓ இல்ல நான் ஒரு ப்ரோக்ராம் போறேன்.
நீங்க என்ன மேரேஜ் பண்ணிட்டா ப்ரோக்ராமே போக தேவையில்லை என்னோட வருமானத்தை வச்சு.
பொதுவான ஆம்பளைங்க எப்படி திருநங்கையை பார்த்து லவ் பண்றாங்க, அவங்கள்ட்ட வந்து பணத்தை வாங்குறாங்க, அவங்க செட்டில்மெண்ட் ஆகுறாங்க அவசரம் எங்களெல்லாம் ஏமாத்திட்டு பெரிய நாமத்தை போட்டு போயினே இருக்கிறாங்க.
ஏங்க அது நீங்க வந்து மற்ற ஆம்பளைங்களை அப்படி நினைக்கலாம், ஆனா என்ன தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
ஆ ஏன்
நீங்க உங்க ப்ரோக்ராம்ல கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்து உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னா நான் வந்திருக்கேன்.
வேணாங்க
உங்களை வச்சு சம்பாதிக்கணும்னு எனக்கு தேவை. எனக்கு ஏற்கனவே சொத்துலாம் நிறைய இருக்கு, இந்த தோட்டம் தோறுலாம் என்னதுதான்.
வேணாங்க வேணாங்க, தயவு செய்து வேணாங்க, தயவு செய்து வேணாங்க தாத்தா.
தாத்தாவா?
ஆமா தாத்தா, வேணாம் தாத்தா.
ஐயோ கடவுளே, மாமான்னு சொல்லுவேன்னு நினைச்சு மனசு நிறைய வந்தா தாத்தான்னு சொல்றேன். என்ன ஷாம்லா, என்ன ஷாம்லா?
மனசாட்சி இல்லாத சொல்லுங்க, மாமான்னு நான் உங்களை கூப்பிட முடியுமா? எங்க அப்பா வயசுல இருக்கீங்க நீங்க.
ஐயோ தயவு செஞ்சு நீ வாங்க போன்னு கூட, ஆனா தாத்தான்னு தயவு செஞ்சு கூப்பிடாத. ஏற்கனவே அப்படித்தான் 2-3 பேர் என்ன சொல்லி நான் கல்யாணமே இன்னும் ஆகாம இருந்து கடைசியில ஒன்னே நினைச்சு நினைச்சு இருந்தேன்.
இப்படி போற இடத்துல எல்லாம் பின்னாடி வந்துனே இருங்க எல்லாரும் பின்னாடியும், எப்படி கல்யாணம் ஆகும் உங்களுக்கு?
ஷாம்லா நான் இனிமேல் யாரு கூடயும் போக மாட்டேன். அலைஞ்ச ஒரு காலத்துல நான் உன்னை எப்ப நினைச்சேனோ அதுல இருந்து யாரு கூடயும் நான் போறதே கிடையாது.
ம் இது என்னடி கொடுமை கூத்தா இருக்குது, நான் என்ன சொல்றது?
ஐயோ கொடுமை குத்துல நீ வா ஷாம்லா, அங்க போய் உட்காந்து பேசுவோம்.
வே தொடாத எட்ட, என்ன மேல கை வைக்கிற? யூடிங்ஸ்னு கேஸ் தூக்கி உள்ள தூக்கி பிடிச்சிரும் உன்னை நான்.
என்ன ஷாம்லா நீ இப்படி போய் என்ன, நான் என்ன போ கூட நான் உனக்கு உடையாது பிடிக்கிறேன்.
டே போய் அந்தாண்ட சும்மா வந்து டார்ச்சர் பண்ணி நிக்கிற.
சரி
ஒரு ரோட்ல ஒரு நிம்மதியா நடக்க பொம்பளைங்களை தான் விட மாட்டீங்க, எங்களையுமா விட மாட்டீங்க?
சரி என்ன ஷாம்லா, நீ பெண்கள் மாதிரி தானே இருக்கிற, எவ்வளவு அழகா இருக்க.
ம் அதான் பொண்ணுங்க மாதிரிதான் இருக்கிறோம், பொம்பளை கிடையாது, புரியுதா?
ஆ ஷாம்லா அது எனக்கு பிரச்சனை இல்லை, நீ பொண்ணோ திருநங்கையோ எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனா வாழ்ந்தானே உன் கூட தான் வாழ்வேன்.
வாழ வேணாம்ப்பா, நான் உன் கூட எல்லாம் வாழ முடியாது.
நான் உன்னை விட்டா நான் யாரு கூடயும் வாழ முடியாது.
உன்ன மாதிரி சொன்னவங்க எத்தனையோ பேர் எனக்கிட்ட, புரியுதா?
1000 பேர் உன்கிட்ட சொல்லி ஏமாத்திருக்கலாம், ஆனா நான் ஏமாத்த மாட்டேன். என்ன நம்பு, நான் சத்தியம் பண்ணி தானே தரேன்.
எத்தனை திருநங்கை வாழ்க்கை வீணாக்கலாம்னு நடந்துக்கிறீங்க இந்த மாதிரி.
ஐயோ நான் எந்த திருநங்கையும் வாழ்க்கை வீணாக்கல, அது மாதிரி நிறைய இழந்திருக்காங்க. நான் அப்ப நானும் படிச்சிருக்கேன், பார்த்திருக்கேன்.
அப்படி சொல்லி சொல்லி எத்தனை திருநங்கை பறி கொடுத்துட்டு நாங்க வாழ இருந்துரும் அந்த சமுதாயத்துல. அது தெரியாத சும்மா எல்லாரும் முன்னாடி துரத்தி லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லி சொல்லி எத்தனை திருநங்கைகளை ஏமாத்தி எத்தனை பேர் செத்து போயிரு கிடக்குறாங்க.
ஐயோ ஷாம்லா
மனசாட்சி இல்லாத நீங்க இப்படி பேசாதீங்க தயவு செய்து.
ஐயோ ஷாம்லா, நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
என் மேல வச்ச லவ் நீங்க வேற யாருன்னா வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.
என்ன சத்த பேச விடுறியா?
சரி பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா, எங்கடி எங்கன்னு சொன்ன
ஷாம்லா, நான் சொல்றதை கேட்டுருப்போயா. ஒண்ணு மாதிரி திருநங்கெல்லாம் நாட்டுல நல்லா இருக்கும்னு தான் நாங்க வந்து கஷ்டப்படுறோம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க. என்ன கஷ்டப்பட்டுட்டீங்க?
என்ன கஷ்டப்படல, அதுக்காக தான் வாழ்க்கை கொடுக்க வந்திருக்கேங்கிறல்ல.
எங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்துட்டீங்க? நீங்க வாய்ப்பு கொடுங்க, வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லி நாடகம் ஆடாதீங்க.
ஷாம்லா, நான் சொல்றது கேளா ப்ளீஸ். ஷாம்லா, நான் தொடல, நான் தொடாமே நான் எனக்கு நீ வந்து என்ன லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணிக்க.
தொடாதீங்க, எட்ட நில்லுங்க, எட்ட நில்லுங்க. லவ் எல்லாம் வேணாங்க. எனக்கு வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிக்கணும். நான் எவ்வளவு ஒரு அச்சீவ்மெண்டா இருக்கிறேன்.
சரி, நான் சப்போர்ட்டா இருக்கிறோம்.
ஏன்னா எங்க சமுதாய
சூரியவம்சம் படத்துல மாதிரி கலெக்டருக்கு படிக்க வைக்கிறாங்களா, அந்த மாதிரி படிக்க வைக்கிறோம் உன்னை.
என்னடி இது வர ஒரு வேளை சோறு போட மாட்டானுங்க.
ஐயோ நான் ஷாம்லா, ஐயோ இங்க பாரு, நான் ஷாம்லா, நான் சொல்றது கேள் ஷாம்லா. நீ வந்து இந்த மாதிரி போயிட்டு நைட்டு கண்ணு முழிச்சு ஆடி பாடிக்கிட்டு இது மாதிரி கஷ்டப்பட வேணாம்.
10 ரூபாய்
என்ன கல்யாணம் பண்ணிட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
அப்படியா?
ஆமா, நான் டெபாசிட் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஆ பணத்தை கொடுத்து அப்ப விலை பேச வந்துட்ட.
50 லட்சம் உனக்கு டெபாசிட் பண்ணிடுறேன், என்ன நம்பி நீ வா. நான் வேலை பேச உன் அன்பை கேட்டு பார்த்தா நீ கொடுக்கல. நீ வந்து லைஃப்ல கஷ்டப்படுறல அங்கேயும்.
அன்பு என்னன்னு தெரியுமா? முதல்ல இப்படிதான் வந்து தன்னந்தனியே நடந்து போகும்போது இப்படிதான் வந்து வாலண்டரியா வந்து பேசுவீங்களா?
எனக்கு வந்து அன்பு தெரிஞ்சது. நான் தன்னதனியா உன்கிட்ட சண்டைக்கு வரல.
சண்டைக்கு வர மாதிரி தான் வரீங்க.
நான் சண்டைக்கு வரல ஷாம்லா, சொன்னா புரிஞ்சுக்க ஷாம்லா.
ம் சமுதாயத்துல எங்களையும் வாழ விடாத இந்த மாதிரி.
ஷாம்லா ஷாம்லா, ஐயோ ஐயோ, நான் சொல்றதை கேளு ஷாம்லா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னடி இது வர கொடுமையா?
இங்க பாரு ஷாம்லா, ப்ளீஸ்.
ஏய் தொடாத சொல்றல.
இங்க பாரு, நீ இல்லைன்னா எனக்கு முடியாது. இங்க பாரு, அண்ணன் சொல்லாத.
அண்ணா என் தாத்தா
ஐயோ கடவுளே ஷாம்லா, இங்க வா ஷாம்லா. இங்க பாரு, இங்க பாரு, நீ இங்க செட் ஆகாது, நீ வாயா ப்ளீஸ் ஷாம்லா.
இது இது வர கொடுமையா இருக்குது எனக்கு. நான் உள்ளத்துக்கு வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
நீ
தேவையில்லாத வந்து இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு காலில் கையில விழாதீங்க.
ஓ கடவுளே, நீ உள்ள தூக்கி வை, உன் மனசுல உள்ள தூக்கி வை. நீ அங்க எங்க உள்ள தூக்கி வைக்க நிக்கிற?
மனசுயா எப்பா பெரியப்பா மாதிரி இருக்கிற ஏன்பா இப்படி பண்ற?
ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வை என்ன உள்ள. ஐயோ, நீ பெரியப்பா தாத்தான்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்தாத. உனக்கு எனக்கு 5 வயசு தான் வித்தியாசம் இருக்குது.
5 ஏன் எனக்கு 45 வயசா?
இளநங்கிறது நரங்கிறது இப்ப சர்வ sathana. இதை போய் ஒரு குறைன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஆ ஆமா,
கால் இல்லாதவன் கண்ணு தெரியாதவன் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணிட்டு செட்டில் ஆகலாம்.
நான் என்ன சொல்றேன், காதல்ன்றது லவ்ன்றது
என்னோட காதல புரிஞ்சுக்கோ, என்னோட லவ் புரிஞ்சுக்கியா
நான் பேசுற வார்த்தை கூட புரிஞ்சுக்குங்களா?
ஷாம்லா? நீ இல்லாம என்னால வாழ முடியாது ஷாம்லா, தயவு செஞ்சு செத்து போயா ஷாம்லா.
செத்து போ. ஆமா.
நான் சொல்றது கேளா ஷாம்லா.
டேய் என்னடி இது வம்பா போச்சு இது வேற. டே போயா சும்மா பெரியப்பா உன் வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க.
ஷாம்லா, இங்க பாரு, நான் சொல்றேன், இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
செத்து போதுன்னு சொல்றேன்ல.
ஏன் நான் சாகணும்? உன் கூட வாழணும். நானு உன்னால வாழணும், நான் உன் கூட தான் வாழ்ந்தாவும்.
நான் என்னால வாழ முடியாது,
நில்லு, நான் சொல்றதை கேளா.
வாழ முடியாது. ஐயோ என்னடி இது வேற கூட்டமா இருக்குது.
இங்க பாரு, நில்லு ஷாம்லா, நான் சொல்றதை கேளு.
ஐயோ எப்பா இது என்னடி கொடுமை கூத்தா இருக்குது.
இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன், என்ன தயவு செஞ்சு உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன் ஷாம்லா.
இந்த பார் என் ஊர்லயே அவனா இழுத்து வந்து உதக்கி விட்டுருவன நானு. ஒழுங்கா ஓடிடு.
ஷாம்லா, என்ன நீ வேற இது வேற என்ன டென்ஷன் முட்டாத, அப்புறம் ஆத்திரம் வந்துடும் தெரியுமா? நான் உன் கூட தான் வாழ்வேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
என்னமோ யோ என்ன என்ன 10 வருஷம் என் கூட குடும்பம் பண்ண மாதிரி பேசுற.
அப்புறம் வாடி போடுன்னு பேசுக்க குடும்பம் பண்ணல, 2 வருஷம் உன்னை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற, என்ன விளையாடுற
ஓ இது இப்படியே பேசணும்னா போலீஸ்காரன் இழுத்துன்னு வந்துடும் சொல்லிட்டு ஒழுங்கா போயிரு.
நீ?
நான் போலீஸுக்கு கொண்டு வரேன்.
போலீஸ் எதுக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன் போற?
நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போறேன்.
இங்க பாரு ஷாம்லா, நில்ல ஷாம்லா, நில்ல, நான் சொல்றது கேளு.
ஐயோ
இங்க பாரு, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
சொல்லு சொல்லுன்னு பேச.
நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, தயவு செஞ்சு சொல்றேன்.
ஐயோ என்ன இந்த தொல்லையா இருக்குது.
ஐயோ ப்ளீஸ், உன் காலையில சொல்றது கேளு.
ஏய்
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளு, என்ன அடிக்காத தயவு செஞ்சு.
என்னமோ வந்து இந்த இடத்துல வம்பு பண்ணிக்கிற, என்ன அடிக்காத?
ஐயோ கடவுளே, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
இதே மாதிரி பேசு, செத்து போ.
நான் ஏன் சாகணும்? நான் உன் கூட வாழணும்.
இது என்ன கொடுமை?
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளு.
என்ன என் பெரியப்பா மாதிரி இருந்தா என் காலை விடாத.
ஐயோ பெரியப்பான்னு தயவு செஞ்சு சொல்லாத.
தயவு செய்து உன் அகங்காரம் அதிகமா போயிட்டு இருக்கு.
நீ உன் வாயால மாமான்னு கூப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன்.
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வந்துருவேன் சொல்லிட்டேன். போலீஸ் எடுத்துட்டு வந்துருவேன்.
ஐயோ கடவுளே, நீ போலீஸ் தான் போவேணாம், என் கூட இரான் ப்ளீஸ்.
உன் கூட இருக்க முடியாது.
ஐயோ ஷாம்லா, நான் சொல்றது கேளு ஷாம்லா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இப்படியே இரு பேசினு போலீஸ்காரனை ஈத்துன்னு வரேன் இரு.
உன் கால்லையாவது விழுற ஷாம்லா. ஷாம்லா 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 ஷாம்லா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
போலீஸ்காரனை கூட்டின்னு வரேன் இரு. பொண்ணு போய் எங்க சாவு.
ஏன்டி என் மனசை புரிஞ்சுக்கலாம் ஷாம்லா? வா ஷாம்லா, நான் உண்மையிலே செத்துருவேன்.